வணக்கம். இன்றைய வீடியோவில் இந்த கலியுகத்துக்கான கடவுள் வாராஹி அம்மன் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ மூலமாக யார் இவங்க, இவங்களை எப்படி பார்க்கலாம், எப்படி வழிபடலாம், என்னென்ன இவங்களுக்கு பிடிக்கும் பிடிக்காது, உடலில் எந்த இடத்துல இருக்காங்க, யார் கும்பிடலாம் யார் கும்பிடக்கூடாது அப்படின்னு எல்லாம் பற்றி இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல யார் இந்த வாராஹி அம்மன் அப்படின்றவங்கள பார்த்துடலாம். இந்த உலகில் இருக்கிற சிவன் பார்வதி அவங்க ரெண்டு பேரில் பார்வதியின் அவதாரமான ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரி அவங்களோட போர் தளபதியாக இருந்தவங்க தான் இந்த வாராஹி அம்மன் அப்படின்றவங்க. இவங்க 8 ரூபங்களை கொண்டவங்க. அதுவும் இல்லாமல் போர் தெய்வம் அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் இவங்களை ராஜராஜ சோழன் போருக்கு செல்வதற்கு முன்னாடி வழிபட்டுட்டு போனாங்க. இந்த ராஜராஜ சோழனுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு பார்த்தா, அவர் வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்த சித்தர் திருமூலரோட வழிகாட்டுதலினால் அவருக்கு தெரிய வந்தது. தெரிய வந்து இவங்களை வழிபட்டாங்க. thirumular வாராகியம்மன் பற்றி ஒரு பாடலை இயற்றியிருக்காரு. அது என்ன அப்படின்னா, ஆன வராக முகத்தி பதத்தினால் ஈன வாராக மிடிக்கும் முசலத்தோடேனை எழுபடை ஏந்திய வெண்ணகை ஊன மறு உணர்ந்தருளத் தோங்குமே அப்படின்னு பாடியிருக்கிறாங்க. என்று 3000 வருடம் பூமியில் வாழ்ந்த thirumular சித்தர் திருமந்திரத்தில் தந்திரத்தில் 1072வது பாடலாக சொல்லியிருக்கிறாரு. இவங்க பன்றி முகம் அப்புறம் பன்றி போன்ற பாதங்களுடன் இரும்பு உலக்கையை கையில் வச்சு காட்சி கொடுக்குறாங்க. இந்த கைகளால் நமக்குள்ளே ஏற்படுற தீய எண்ணங்களை அழித்து வழிபடும் பக்தர்களுக்கு நான் யார் என்று உணர்த்தும் செயலை செய்கிறாங்க இந்த கலியுக கடவுளான வாராஹி அம்மன் அப்படின்றவங்க. நீங்கள் கை கூப்பி எனக்கு ஒரு பிரச்சனை வந்து காப்பாற்று தாயி அப்படின்னு நினச்சா போதும், 4 கால் பாய்ச்சல்ல சிங்கம் மற்றும் எருமை வாகனத்தில் வந்து உங்களை காப்பாற்றி உங்கள் முன்னாடி நிற்பாங்க. இவங்க 8 ரூபங்களை கொண்டிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஆதி வாராகி, லகுவாராகி, பஞ்சமி வாராகி, அஸ்வாரூடா வாராகி, தண்டநாதா வாராகி, தூம்ர வாராகி, பிரகத் வாராகி, சொப்ன வாராகி. இது போக 12 பெயர்களையும் இவங்க கொண்டிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, பஞ்சமி, தண்டநாதா, சங்கேதா, சமயேஸ்வரி, சமய சங்கேதா, வாராகி, போத்ரினி, சிவா, வார்த்தாளி, மகாசேனா, ஆக்ன சக்கரேஸ்வரி, அரிணி. இதுதான் 12 பெயர்கள். ஆனால் நமக்கு வாராகி மட்டும்தான் தெரியும். இதில் இவங்க ஆக்னா சக்கரத்தோட தொடர்பில் இருக்கிறாங்க. உங்களுக்கு ஆக்னா சக்கரம் விழிப்படைந்திருத்து அப்படின்னா இவங்களை கண்கூடாக வந்துட்டு பார்க்கலாம். உங்கள் கண்கூடானா உங்களோட தியானத்தில் வந்துட்டு இவங்களை நீங்கள் பார்க்கலாம். அவங்க உங்களை வழிநடத்தி கூட்டிகிட்டு போவாங்க.
இது போக இந்த ஆக்னா சக்கரத்தில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சக்கரேஸ்வரின்ற பெயர் கொண்ட வாராகி அம்மன். இதுவே சகசிரார சக்கரத்தில் வந்துட்டு ஒரு வாராகி அம்மன் இருக்காங்க. அவங்க தான் மகா வாராகி அம்மன். அவங்கள நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா சகசிரார சக்கரத்துக்கு நீங்கள் போகணும். சகசிரார சக்கரத்துக்கு போனால் மட்டும்தான் மகா வாராகி அம்மனை பார்க்க முடியும். இவங்க எல்லாருக்கும் மேலே இருக்கிறவங்க தான் அவங்க. சரி, இவங்களை யார் கும்பிடலாம் அப்படின்னு பார்த்தா யார் வேணும்னாலும் கும்பிடலாம். நிறையா பேர் சொல்லுவாங்க வீட்டில் ஃபோட்டோ யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு. அதெல்லாம் கிடையவே கிடையாது. யார் வேணும்னாலும் கும்பிடலாம். ஆனால் ஒரு கண்டிஷன் இருக்குது. இவங்களை இரண்டு வகையில் வந்துட்டு வழிபடுவாங்க, சைவம் அசைவம்னு. அதர்வண பூஜைகள் செய்கிறவங்க எல்லாரும் வந்துட்டு அசைவம் வந்துட்டு வழிபடுவாங்க. அசைவ வழிபடுவது மூலமாக அவங்கள ஈஸியாக தன்னுடனே வச்சுக்குவாங்க. அவங்க கொஞ்சம் பவர்ஃபுல்லாக, ரொம்ப பவர்ஃபுல்லாக வந்துட்டு அவங்கள மாற்றி வச்சுருந்துருப்பாங்க. இந்த அசைவ வழிபடுவது மூலமாக. அசைவ வழிபாட்டில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒன்றும் கிடையாது, ஈரல் மட்டும்தான் வைப்பாங்க. பச்சை ஈரல் வைப்பாங்க. நீங்கள் வாராகி மாலை படிச்சீங்க அப்படின்னாலே தெரியும், அதில் வந்து அவங்களுக்கு அசைவத்தில் என்ன பிடிக்கும் அப்படின்றத பற்றி ஒரே ஒரு பாடல் வந்துட்டு சொல்லியிருப்பாங்க. இதே நம்ம என்ன வழிபடணும் அப்படின்னா, நம்ம வீட்டில எல்லாம் வச்சு வழிபடுறது, கோவிலில் இங்கெல்லாம் வச்சு வழிபடுறது அப்படின்னா சைவ வழிபாடு தான் வந்துட்டு நம்மளாம் பண்ணணும். ஏன்னா அசைவ வழிபாடு நம்மளால் பண்ண முடியாது. அது பண்ணால் ஒரு குழந்தைய மாதிரி தான். ஒரு குழந்தைக்கு நீங்கள் ஆரம்பத்தில் என்ன கொடுத்து நீங்கள் கொண்டு வரீங்களோ அதையவே திரும்ப திரும்ப கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா அந்த குழந்தை ரொம்ப கோவப்படும். அந்த கோபத்தை நம்மளால் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது, நம்மளால் ஏற்றுக்கவும் முடியாது. அதனால நம்மளும் துன்பப்படுவோம். அதே மாதிரி தான் இவங்களும். நீங்கள் முதல்ல என்ன கொடுத்து அவங்கள வழிபட தொடங்குறீங்களோ அதையவே இறுதி வரைக்கும் கொடுத்து வழிபட ஆரம்பிக்கணும். ஆனால் நம்மளால் அசைவம் பண்ண முடியாது. நீங்கள் பண்ண தவறிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கே ஆப்போசிட்டாக வந்துட்டு மாற ஆரம்பிச்சிடும். அதனால சைவ வழிபாட்டிலே நம்ம போய்க்கலாம். சைவ வழிபாட்டில் என்ன பண்ணுறது அப்படின்னா பால் வைக்கலாம், தண்ணீர் வைக்கலாம். மிக மிக எளிமையானது அப்படின்னா தண்ணீர் வைக்கலாம், போதும். வேறு எதுவுமே நீங்கள் பண்ண வேணாம். ஒரே ஒரு டம்ளர் தண்ணீர் வச்சு பூஜை பண்ணிங்க மட்டும் போதும். அந்த பஞ்சமி நாளில் இல்லாட்டி அமாவாசை பௌர்ணமி, ஏன் தினமுமே இரவு நேரத்தில் வந்துட்டு நீங்கள் அந்த ஒரு டம்ளர் தண்ணீர் வச்சுட்டு அவங்கள கும்பிட்டுட்டு சாம்பிராணி ஏதாவது காட்டிட்டு பார்த்துக்கங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட வேண்டிட்டு விட்டிங்கன்னாலே போதும். இதை அனுபவபூர்வமாக சொல்கிறேன். ஏன்னா 3 வருஷம் வந்துட்டு எனக்கு கிடைச்ச பாக்கியம் அது. தொட்டு அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி யாகங்கள் வளர்த்து கண் கூட அவங்க இருக்கிறாங்க அப்படின்றத உணர்ந்ததுனால இதையெல்லாம் நான் வந்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இவங்களுக்கு பிடித்தது அப்படின்னு பார்த்தா மலைநெல்லிக்காய், தேன், அவுள், மண்ணுக்கு அடியில் விளையிற கிழங்குகள், அதாவது சக்கரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, உருளைக்கிழங்கு, கேரட்டு, அப்புறம் பீட்ரூட்டு, நிலக்கடலை, இந்த மாதிரி மண்ணுக்கு அடியில் விளையிற கிழங்குகள், தானியங்கள், அதுக்கப்புறம் முக்கியமாக மாதுளம் பழம், பச்சை நிற உடை, தங்க ஆபரணங்கள், மல்லிகை மணம், கரும்புச்சாறு, ஏலக்காய் பால், செவ்வரளி பூ, செம்பருத்தி ஹைப்ரிட் கிடையாது, மகரந்தத்தோடு இருக்கிற நாட்டு செம்பருத்தி, அப்புறம் அல்லிப்பூ, இதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதில் அல்லிப்பூ வந்துட்டு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இவங்களுக்கு. சரி, இவங்களை நான் ஏன் கும்பிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நிலம், அப்புறம் நீதிமன்ற விசாரணைகள், வழக்குகள், குடும்ப வழக்குகள் இதையெல்லாம் தீர்த்து கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் இவங்களை தான் கும்பிட்டாகணும். வேறு யாரும் கிடையாது. இந்த ஒரு தெய்வத்தை தான் நீங்கள் கும்பிட்டாகணும். மண் சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் இவங்க வந்துட்டு தீர்த்து கொடுப்பாங்க. முக்கியமாக ஒன்றே ஒன்று தான், பணம் மட்டும் தரவே மாட்டாங்க. எந்த கடவுளும் பணம் தர மாட்டாங்க. அதில் இவங்களும் பணம் தரவே மாட்டாங்க. எப்படி சம்பாதிக்கலாம், அதுக்கு கிடைக்கிறதுக்கான வழியை தான் காட்டுவாங்க. அது வருவதற்கான தடைப்பட்டு இருக்கிற வழியை அகற்றுவாங்க. அவ்வளோதான் பண்ணுவாங்க. உங்களுக்கு இவங்களை கும்பிட்டா எனக்கு பணம் கிடச்சிரும் அப்படிலாம் பணம் எந்த கடவுளை கும்பிட்டாலும் கிடைக்கவே கிடைக்காது. நீங்கள் வீட்டில் ஃபோட்டோ சிலை வைத்து கும்பிட்றீங்க அப்படின்னா தண்ணீர் ஒரு டம்ளர் எப்போவுமே வச்சுருங்க, போதும். எப்போவுமே இவங்க காலை முதல் மாலை 6 மணி வரைக்கும் தூங்குவாங்க. 6 மணிக்கு தான் முழிப்பாங்க. மாலை 6 மணிக்கு தான் முழிப்பாங்க. இவங்களை இரவுல தான் வழிபடணும். நைட்டு 12 மணிக்கு வழிபட்டால் கேட்டதெல்லாம் கொடுப்பாங்க. அதுவும் வெள்ளை பூசணியை வெட்டி அதில் தீபம் போட்டால் குறைகளை தீர்த்து கொடுப்பாங்க. வாராகி மாலை படிங்க அந்த டைமில், ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். பஞ்சமி, அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரி டைமில் வழிபட்டால் ரொம்ப சீக்கிரமாக பண்ணி தருவாங்க. கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னா தேய்பிர பஞ்சமியில் இரவு 8 மணிக்கு வாழை இலையில் கல்லுப்பை போட்டு அது மேலே வெள்ளை பூசணியை வெட்டி இரண்டாக வச்சு வெள்ளை பூசணிக்குள்ளே விளக்கு போடணும். இதே வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னா வளர்பிறை பஞ்சமியில் வாழை இலையில் பச்சரிசி மேலே தேங்காய் தீபம் போடணும். அதாவது தேங்காயை உடச்சி ரெண்டு தேங்காயை அப்படியே வைக்கணும். வச்சு அதில் எண்ணெய் நெய் ஊற்றி அதில் வந்துட்டு நீங்கள் விளக்கு போடணும். தேய்பிர பஞ்சமிக்கு இழுப்பெண்ணெய் ஊற்றணும். வளர்பிறை பஞ்சமியில் நீங்கள் நெய் ஊற்றணும். இதை நீங்கள் 9 பஞ்சமிகள் தொடர்ந்து செய்யணும். வளர்பிறை பஞ்சமினா வளர்பிறை பஞ்சமியில் 9 பஞ்சமி தொடர்ந்து செய்யணும். தேய்பிறை பஞ்சமினா தேய்பிறை பஞ்சமியில் தொடர்ந்து 9 பஞ்சமி செய்யணும். சத்தியமாக சொல்கிறேன், இதை பண்ணுங்க. இதை பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கேட்குறத கொடுப்பாங்க. இதை பண்ணி நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா கொடுப்பாங்க. ஏன்னா எனக்கு நடந்தது அப்படின்றதுனால நான் உங்களுக்கு இதை சொல்கிறேன். அது போக இது பண்ணி உங்களுக்கு நடந்துருச்சு அப்படின்னா கமெண்டில் வந்து சொல்லுங்கள், எனக்கு இது நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் அனுபவபூர்வமாக தான் இதை சொல்கிறேன், உண்மையாலும் சத்தியமாக சொல்கிறேன், இது உங்களுக்கு நடந்தே தீரும். வேறு யாரும் இவ்வளோ டீட்டெயிலாக வந்து சொல்லியிருக்க மாட்டாங்க. இதை நீங்கள் பண்ணுங்க, பண்ணிங்கன்னாலே உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். முழு மன நம்பிக்கையோடு பண்ணுங்க, நிச்சயமாக வழிகாட்டுவாங்க. இவங்களை நான் பார்க்கணும் அப்படின்னா 3 லட்சம் டைம் வந்துட்டு வாராகியோட மூல மந்திரத்தை சொன்னீங்கன்னா காட்சி கொடுப்பாங்க, வேண்டிய வரங்களை கொடுப்பாங்க, நிச்சயமாக பண்ணி தருவாங்க. 3 லட்சம் டைம் அவங்களோட ஓம் I'm cream ஸ்ரீம்ன்ற அந்த மூல மந்திரத்தை சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு காட்சி கொடுப்பாங்க. காட்சி கொடுத்து நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அந்த வரங்களை வந்துட்டு உங்களுக்கு அள்ளி கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இவங்களை அதிகமாக நம்ம கூட தொடர்பு கொள்ளும் வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கனவுகளில் தான் வந்துட்டு வருவாங்க. கனவு மூலமாக தான் நம்மக்கிட்ட பேசவே செய்வாங்க. அனைத்தையும் உணர்த்துறதே கனவு மூலமாக தான் பண்ணுவாங்க. வீட்டில் சிலை வழிபடுறீங்க அப்படின்னா, சிலை வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா ஒரு அடிக்குள்ளே சிலை வச்சுக்கோங்க, ஒரு அடிக்கு மேலே வைக்காதீங்க. ஏன்னா ஒரு அடிக்கு மேலே வச்சிங்க அப்படின்னா ஒரு நார்மல் மனிதனை போல் நீங்கள் வந்துட்டு அவங்கள வழி நடத்தணும். எப்படின்னா அபிஷேகம் பண்ணணும், அந்த பஞ்சமி டைமிங்கில் அபிஷேகம் பண்ணணும், உணவு வைக்கணும், இதெல்லாம் பண்ணணும். இதே ஒரு அடிக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எதுவும் பண்ண வேணாம். அலங்காரம் பூ அலங்காரம் பண்ணிவிட்டு அவங்களுக்கு அந்த தீபம் காட்டிட்டு அப்படியே தண்ணீர் மட்டும் ஒரு டம்ளர் வச்சிங்கன்னா போதும். இது போக நீங்கள் வீட்டில் நான்வெஜ் எடுக்கிற ஆளாக இருந்தால், நான்வெஜ் சாப்பிட்றவன் அப்படின்னு இருந்தீங்க அப்படின்னா தனியாக பூஜை அறை இருந்துச்சுன்னா ஃபோட்டோ அப்புறம் சிலை வச்சுக்கோங்க. இதே ஸ்லாப் தான் இருக்குது, எனக்கு பூஜை அறை கிடையாது அப்படின்னா ஸ்க்ரீன் போட்டுருங்க. அந்த நான்வெஜ்ன்றது உங்கள் வீட்டுக்குள்ளே வர்றப்பயே ஸ்க்ரீனை போட்டு மூடிடுங்க அவங்கள. ஏன்னா நீங்கள் அந்த வீட்டில் சமைக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னாலே அது அவங்களுக்கும் சேர்ற மாதிரி தான் அர்த்தமாகும். உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்க, அவங்களும் உங்கள் வீட்டில் ஒரு குடும்பத்தில் இருக்க ஒரு மனிதன் மாதிரி தான் அவங்களும். இந்த வீட்டுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் அவங்களுக்கும் படைத்ததுக்கான சமானம் தான் ஆயிரும். அதனால அந்த நான்வெஜ் எடுத்து சமைக்கிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீன் போட்டு, ஸ்லாப் இருந்ததுன்னா ஸ்க்ரீன் போட்டு மூடிடுங்க. அதுக்கப்புறம் அதே பூஜை அறையாக இருந்தால் சாத்திடுங்க. சாத்திட்டு நீங்கள் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு குளித்ததுக்கப்புறம் திரும்பவும் தொடர்ந்து வழக்கம் போல் பூஜை போடுங்க. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இதை நான் அப்படி பண்ணாமல் பண்ணால் என்ன ஆகும் அப்படின்னா துன்பங்கள் துயரங்கள் வந்து ஆட்கொள்ள ஆரம்பிக்கும். இவ்வளோதாங்க, நான் சொன்னதை பண்ணுங்க, எல்லாமே நடக்கும். இப்போ அடுத்த வீடியோவில் வாராகியோட 8 ரூபங்கள் பற்றி தனித்தனியாக ஒவ்வொரு வீடியோவாக வந்துட்டு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி போடுறேன். நன்றி, வணக்கம்.